Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான சேனல். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் என்னால் இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வேறு எந்த மாதிரியான, அதாவது புக் பேக் எக்ஸசைஸாக இல்லை இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக எந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு தேவைன்ற மாதிரி கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். எதர் இம்பார்ட்டன்ட் கொஷினாக இல்லை புக் பேக் எக்ஸசைஸாக அப்படி அல்லது Model Question Paper, சரிங்களா? அடுத்தது சமூக அறிவியலில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி படிக்கணும், வரலாறு, புவியியல், குடிமையியல், பொருளியல், இதில் இருக்கக்கூடிய 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாக பார்த்துக்கோங்க, சரிங்களா? 1 மார்க்ஸ் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் 1 மார்க்ஸ். அதுக்கு அடுத்தது வரலாறு, புவியியல், இதில் இருக்கக்கூடிய மேப்பை முடிச்சிருங்க. இந்த மேப்பில் மார்க் போகக்கூடாது. அடுத்து புவியியல், புவியியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா காரணம் கூறுக வேறுபடுத்துகன்னு இருக்கு இல்லையா, அதை கம்பல்சரி 2 லெசனாக 3 லெசனும் அதில் இருக்கிற எல்லா கொஷின்ஸும் தரோவாக படிச்சிருங்க. ஏன்னா அதுலேருந்து ஒரு மார்க்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி சாலிடாக நமக்கு கிடைக்கக்கூடிய மார்க்ஸை வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கு அடுத்தது எதெல்லாம் கொஷின் பேப்பரில் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அப்படின்றத அதுக்கு அடுத்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுங்க. ஃபைனலாக ரிமைனிங் கொஷின்ஸாக இப்போ பாருங்கள், 50 மதிப்பெண்ணில் நமக்கு சரியான விடையை தேர்ந்தெடு வந்து 5 மார்க்ஸு. எப்போவுமே 1 மார்க்ஸை ஃபுல்லாக நம்ம வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம், 5 மார்க்ஸ். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக, அகெயின் ஒரு 5 மார்க், 5 + 5 10 மார்க்ஸ். இப்போ வர நமக்கு 1 மார்க்ஸில் கவர் ஆயிருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது எந்த கொஷின்ஸுமே. நீங்கள் 1 மார்க்ஸில் எல்லா லெசனில் இருக்க 1 மார்க்ஸை ஃபஸ்ட்டு தரவு பண்ணிவிடுங்க. அடுத்து பொறுத்துக, பொறுத்துக 5 கொடுத்துருக்காங்க. 10 + 5 15 மார்க்ஸ் நமக்கு இது வரைக்கும். ஸோ 50ல் 15 மார்க்ஸ் நமக்கு 1 மார்க் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ரோமன் நம்பர் 4, சுருக்கமான விடையளி ஏதேனும் 10, 10 × 2 20 மதிப்பெண் இதுக்கு 2 மார்க் கொஷினுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நமக்கு ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான கொஷின்ஸ் தான் வந்து மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இந்த 10 கொஷின் நீங்கள் அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி படித்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். உங்கள் மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு 6லேருந்து 8 கொஷின் பேப்பராவது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும், சரிங்களா? வரலாறுலேருந்து கேட்டிருக்காங்க 2 மார்க். அடுத்து புவியியல், இப்போ அடுத்து குடிமையியல், பொருளியல், இது எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய கொஷின்ஸை தரவாக பார்த்துக்கோங்க. ரோமன் நம்பர் 5, விரிவான விடை தருக ஏதேனும் 3. இதில் பார்த்தீங்கன்னா 5 மார்க் கொஷின், நிலச்சரிவிற்கான காரணங்களை குறித்து விரிவாக எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா புவியியலிருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து மூலப்பொருட்களின் அடிப்படையில் தொழிலகங்களை வகைப்படுத்தி விளக்குக, 28. நெக்ஸ்ட்டு 29, குழந்தைகளின் பாதுகாப்பிற்காக அரசு மேற்கொண்டுள்ள சில நடவடிக்கைகள் யாவை? 30 பார்த்தீங்கன்னா சாலை விபத்துகள் நடைபெறாமல் தடுக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் யாவை? இந்த 4 கொஷின் இதில் ஏதாவது நீங்கள் 3 சூஸ் பண்ணி எழுதணும். ஸோ நமக்கு மேப் இருந்தால் அந்த மேப் வந்து கம்பல்சரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது வரலாறு, புவியியல், குடிமையில் இதில் இருக்கக்கூடிய 5 மார்க் கொஷின் ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னக்கூடிய கொஷினை. ஸோ அதில் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ரிப்பீட்டடாக கேட்டிருக்கக்கூடிய கொஷின் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 5 to 8 question paper practice பண்ணிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் செகண்ட் மிட்டம் டெஸ்ட்டு, அடுத்த ஹாஃப் இயர்லி அப்படியே கண்டினியூஸாக வந்துடும் இல்லைங்களா? Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.